இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்கள் திருமாங்கல்யத்தில் குங்குமம் வைப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த திருமாங்கல்யம் குறித்து அடிக்கடி பேசிக்கொண்டே இருக்கிறோம். அந்த மாங்கல்ய தாரணம் செய்யும் பொழுது அந்த மணமகனானவன் அந்த மணமகளை பார்த்து ஒரு உறுதிமொழியை சொல்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே தொம் ஜீவ சரதசதம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை சொல்லி, அதாவது அதுக்கு என்ன அர்த்தங்கிறதையும் நம்ம பேசியிருக்கோம். அதாவது நீயும் நானும் இணை பிரியாமல் நூறு கார்காலத்தை காண வேண்டும் என்பதற்காக, நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த திருமாங்கல்யம் பூட்டிய இந்த மங்கள சரட்டினை உன்னுடைய கழுத்திலே கட்டுகிறேன் அப்படிங்கிறது அதற்கான உறுதிமொழி. அதில் அந்த மூணு முடிச்சு போடுறதுக்கான காரணத்தையும் சொல்லி இருப்போம். மூணு முடிச்சு எதுக்காக போடுறான்னு சொன்னா, மனோ வாக்கு காயம்னு சொல்றா. மனம் வாக்கு காயம் ஆகிய மூன்றும் ஒன்றாகவே இருக்க வேண்டும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணமகனானவன் அந்த மகன் மணமகளை பார்த்து சொல்கிறார். அதாவது உன்னுடைய மனதிலே நீ என்ன நினைக்கிறாயோ உன்னுடைய வாக்கிலே அதுதான் வெளிப்படுத்த வேண்டும். நீ வாக்கிலே எதனை சொல்கிறாயோ, எந்த சொல்லை சொல்கிறாயோ அதையே நீ உடலாலும் உன்னுடைய காயம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உடலாலும் நீ செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த கட்டுப்பாடானது எனக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த திருமாங்கல்யத்திலே தினசரி அந்த குங்குமத்தை பெண்கள் வைத்துக் கொள்கிறார்கள். பொதுவா திருமணமான பெண்கள் என்ன பண்ணுவா, அந்த குங்குமத்தை அந்த நெற்றி வகிட்டிலே இட்டுக் கொள்வார்கள் தெரியுமா? ஜென்ரலா எல்லா பெண்களுமே நெத்தியில குங்குமம் வச்சுப்பா. ஆனால் நெற்றி வகிட்டிலே யார் குங்குமம் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது திருமணமான சுமங்கலி பெண்கள் தான் இந்த வகிட்டிலே நேர் வகுடு எடுத்து அந்த வகிட்டிலே குங்குமத்தை வைத்துக் கொள்வார்கள். இது எதற்காக அப்படின்னு சொன்னோம்னா, கணவனினுடைய ஆயுளானது நீடிக்கப்பட வேண்டும், கணவன் தீர்காயுசோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குங்குமத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு நெற்றி வகிட்டிலே இட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் திருமாங்கல்யத்தில ஏன் வைக்கணும்? அதான் நெத்தி வகுட்டுல இட்டாச்சே, திரும்பி மாங்கல்யத்தில வேற ஏன் இட்டுக்கணும்னு சொன்னா, இது கணவனுக்காக, இது தனக்காக. அதாவது தான் கொடுத்த அந்த வாக்கு, தன்னுடைய கணவனானவன் அந்த மாங்கல்ய தாரணம் செய்யும் பொழுது அவன் என்னிடத்திலே அந்த உறுதிமொழியை சொன்னான் அல்லவா, அதை நான் இறுதி வரை பின்பற்ற வேண்டும், அதற்குரிய கட்டுப்பாடானது என்னிடத்திலே இருக்க வேண்டும், அதற்கு என்னுடைய இதயம் என்னுடைய மனமானது அதற்கு கட்டுப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இதயத்தை தொட்டு கொண்டிருக்கின்ற அந்த திருமாங்கல்யத்திலே இந்த குங்குமத்தினை வைக்கிறார்கள். சரி சார், இது எதுக்கு குங்குமத்தை கொண்டு போய் வைக்கணும், நான் விரலால தொட்டு பார்த்தா போறாதா அப்படின்னு சொன்னா, விரலாலே தொட்டுக்கொண்டு அந்த குங்குமம் அப்படிங்கிற ஒரு விஷயம், மஞ்சளும் அந்த சுண்ணாம்பு படிகாரம் சொல்வார், அதுவும் கலந்த ஒரு விஷயம். மஞ்சள் என்பது குருவினுடைய ஆதிக்கம் பெற்றது, இந்த சுண்ணாம்பு parigaram என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை பெற்றது. களத்திர காரகன்னு சொல்றா இல்லையா, அந்த மாங்கல்ய பலத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை பெற்றது. இவர்கள் இருவருமே ஆச்சாரியர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சுக்கிரன்கிற வந்து அசுர குரு, அவருக்கு சுக்கராச்சாரியார்னு சொல்றோம். குருவானவர் தேவகுரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆக இந்த இரண்டு ஆசிரியர்களுமே எனக்கு என்றென்றும் துணையாக இருக்க வேண்டும். இது போக அந்த குங்குமத்தின் மீது அந்த பராசக்தியினுடைய அந்த தாக்கமானது நிறைந்திருக்கிறதுன்னு சொல்றார். அந்த குருவும் சுக்கிரனும் இணைந்த ஒரு நிலையானது இந்த பராசக்தியை அந்த இடத்திலே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. அந்த ஆதிசக்தியானவள், அந்த பராசக்தியானவள், அந்த அம்பிகையானவள் என்றென்றும் எனக்கு இந்த மன கட்டுப்பாட்டினை தந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மோதிர விரலால் அந்த குங்குமத்தை எடுத்து அந்த குங்குமத்தை தன்னுடைய திருமாங்கல்யத்திலே வைத்து அழுத்துகிறார்கள். அப்படி அழுத்தும் பொழுது இவர்களுடைய உள்ளமானது தூண்டப்படுகிறது. உள்ளத்திலே அந்த கருத்தானது ஆழ பதிந்து விடுகிறது அப்படின்னு சொல்றார். அவர்களுடைய நெஞ்சத்திலே தான் என்றென்றும் கற்புக்கரசியாக கட்டுப்பாடோடு தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் என்றென்றும் பாதுகாவலாக அவர்களை பாதுகாக்கின்ற சக்தியாக என்னுடைய மனமும் செயல்பட வேண்டும், என்னுடைய வாக்கும் செயல்பட வேண்டும், என்னுடைய இந்த உடம்பானதும் செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த உறுதிமொழியை பெற்றுக்கொள்வதற்காகத்தான், தங்களுடைய பாதுகாப்பிற்காகத்தான், தங்களுடைய மன கட்டுப்பாட்டிற்காகத்தான் அந்த திருமாங்கல்யத்திலே குங்குமத்தினை இட்டுக் கொள்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.